நித்யானந்த் சார், நீங்களே ஆரம்பிங்க. நான் இவ்வளோ நேரம் பேசுனதை உங்களுடைய கருத்து வைங்க.
Jaya Plus தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் droupadi murmu அவர்கள் பதினான்கு கேள்விகளை உச்சநீதிமன்றத்திற்கு ஒரு சந்தேகமாக விளக்கம் கேட்டு எழுதியிருக்கின்றார்கள். எதை குறித்து என்று சொன்னால், தமிழக அரசு உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அந்த உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் அது குடியரசுத் தலைவருடைய உரிமையும் ஆளுநருடைய உரிமையும் மீறுவதாக இருக்கிறது, அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது என்று இப்படி எப்படி உங்களால் தீர்ப்பு கொடுக்க முடியும் என்று விளக்கம் கேட்டிருக்கிறார். நாம் நினைக்கிறோம் விளக்கம் கேட்டிருக்காங்க, அதனால் அது ஒன்று கேள்விகளாக தான் கேட்டிருக்காங்க, வேறு ஒன்றுமே டைரக்ஷன் ஒன்றும் கொடுக்கல அப்படின்னு. ஆனால் ஒரு உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு குடியரசுத் தலைவர் நாகரிகமாக சந்தேகம் இருக்கிறது, கேள்விகள் கேட்கிறோம் என்று தான் சொல்ல முடியும். நீங்கள் செய்தது தவறு என்று நேரடியாக சொல்வது நம்முடைய மரபல்ல. அதை droupadi murmu அவர்கள் மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள் என்று நினைக்கும் போது அவர்களை பாராட்ட தோன்றுகிறது. ஆக அவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் ஒரு வாரத்திற்குள் பதில் தர வேண்டும் நடுவண் அரசும் மாநில அரசும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு வாரத்திற்குள் பதில் சொல்ல இயலாது என்று மாநில அரசு சொல்லும் பொழுது ஏற்றுக்கொள்ள முடியாது, ஒரு வாரத்திற்குள் சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்குது.
இல்லை, ஜனாதிபதி அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் தான் கேள்வி கேட்கிறார்.
ஆமாம், உச்சநீதிமன்றத்தை கேட்டிருக்காங்க.
இந்த வரம்புகளெல்லாம் எப்படி எனக்கு அப்ளிக்கல் ஆகுமா? ஸ்டேட்டில் ரவியோட உங்களுக்கு மோதல் என்றால் ரவியை கட்டுப்படுத்தாது. It's restore for me.
அந்த தீர்ப்பை பொதுநல வழக்காக ஒருவர் நம்முடைய உயர்நீதிமன்றத்தில் போட்டு அந்த உயர்நீதிமன்றம் தான் இந்த கெடுவை விதித்திருக்கிறது, மத்திய மாநில அரசுகளுக்கு ஒரு வாரத்திற்குள் கொடுக்க வேண்டும் என்று. அப்படி தான் இருக்குது, அப்படி தான் இருக்குது.
ம் சொல்லுங்க.
இது உச்சநீதிமன்றத்தில் இல்லை, உயர்நீதிமன்றத்தில் இருக்குது. அந்த உயர் உச்சநீதிமன்றம் எப்படி அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை கொடுத்தது என்று droupadi murmu அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இப்பொழுது இங்கே மாநில நீதிமன்றம், உயர் உயர்நீதிமன்றம் இந்த இதற்கான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறது. படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வந்திருக்கு.
இல்லை, இப்போ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, கவர்னருக்கு வரம்புகளை நியமிச்சிருக்கு.
ஆமாம்
இதுதான் உங்களுடைய ஆம்பிட். எலெக்டட் பாடி இன்னென்ன வேலையை செய்யலாம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள். கவர்னர் வந்து ஒரு அப்பாயிண்டட் பாடி, எலெக்டட் பாடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிக அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பு.
ஆமாம்
இப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அமைப்புகள் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி அதை புரோட்டோகால் அடிப்படையில் கவர்னருக்கு பாஸ் செய்து அதை உடனடியாக அவர் செய்ய வேண்டும். காலதாமதம் செய்துவிடக்கூடாது. ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் அப்படின்னு நான் சொல்லலை,
ஒரு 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 நிமிஷம் எனக்கு நேரம் கொடுங்க, ஒரு நிமிஷம்.
நீங்க எடுங்க, உங்க நேரம் தான் சார்.
இல்லை, இந்த இந்த குறிப்பிட்ட ஒரு விஷயத்தில் கவர்னர் அவர்கள் நியமிக்கப்பட்டவர்கள் என்ற ஒரு மிஸ்கன்செப்ஷன், அப்படி ஒரு தோணலை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள், தோற்றத்தை கொடுத்திருக்கின்றார்கள்.
ஓ, மிஸ்கன்செப்ஷன். ஆ
கவர்னரை யார் நியமித்திருப்பது?
ஜனாதிபதி.
குடியரசுத் தலைவர்.
சரி
அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரா? இல்லை, அவரும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்று சொல்கிறார்கள்.
சரி.
தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றம் தான் குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுத்திருக்கிறது.
நாடாளுமன்ற, ராஜ்யசபா, லோக்சபா உறுப்பினர்கள்
அந்த குடியரசுத் தலைவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து எடுத்தவர் தான் குடியரசுத் தலைவர்.
ரெடி,
அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் கவர்னர்.
கவர்னர்.
ஆக மறைமுகமாக எல்லோருமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான். சரியாக புரியணும் அப்படின்னு சொன்னால் பாமர மக்களுக்கும் புரிகிற மாதிரி நான் ஒரு பதிலை சொல்கிறேன். எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களாகத்தான் தேர்ந்தெடுக்கிறார்கள் மக்கள். முதலமைச்சரை மக்கள் தேர்ந்தெடுக்கவில்லை.
ஆமாம், அது அது எலெக்டட்.
ஏற்றுக்கொள்வீர்களா?
அந்த போர்ட்போலியோவுக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்வு தேர்வா தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் தான் முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறாங்க.
அப்போ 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 மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் அல்ல அப்படின்னு என்றைக்காவது சொல்வீர்களா?
கரெக்ட்.
மக்களால் தேர்ந்து
அப்ப அப்ப நீங்க சொல்றது ஒரு நிமிஷம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேலவை உறுப்பினர்களின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி, அந்த ஜனாதிபதியால் நியமிக்கப்படுகிற கவர்னர் அவர்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாகத்தான் கருதப்பட வேண்டும். அப்படி இல்லை என்று நீங்கள் மறுப்பீர்களானால், அப்படி இல்லை என்று நீங்கள் மறுக்கக்கூடியவர்கள் யாராவது இருப்பார்களே ஆனால், என்னுடைய கேள்வி, முதலமைச்சர் அவர்களை கூட சட்டமன்ற உறுப்பினராகத்தான் தேர்ந்தெடுக்கிறார்கள், மக்கள் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கவில்லை.
நல்லா கவனிங்க. ஆ, பேச்சு எப்பவுமே கணக்கா இருக்கணும். எந்த உயர்ந்த அந்தஸ்துக்கு போனாலும் சரி. நூத்தி நாற்பத்தி ரெண்டு கான்ஸ்டியூஷன்ல தான் இருக்கு. நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஒன்றும் இந்திய அரசியலமைப்புல தான் இருக்கு. ஜெகதீப் தன்கர் கொஞ்சம் அதிகமாக பேசக்கூடியவர். மேற்கு வங்கத்தில் கடுமையான பிரச்சனைகளை ஏற்படுத்தியவர். நஜீப் ஜங், கிரண்பேடி, தமிழிசை சவுந்தரராஜன், ரவி இவர்களெல்லாம் இந்தியாவிலே ஒரு முக்கியமான கவர்னர்களாக பார்க்கப்படுகிறார்கள். ஒன் ஃபார்ட்டி டூ கான்ஸ்டியூஷன்ல இருக்கிறத அவர் சோகால் நியூக்ளியர் மெஸ் மிசைல்ஸ் அப்படிங்கிறார்.
ஏவுகணை.
அது என்ன நியூக்ளியர் மிசைல்ஸ்? இந்தியாவுடைய ஒரு கான்ஸ்டியூஷன் ஒரு செக்ஷனை பார்த்து ஜெகதீப் தன்கர் நியூக்ளியர் மிசைல்ஸ், அந்த நியூக்ளியர் மிசைல்ஸை twenty four into seven judicially use பண்ணுது அப்படின்னு கடுமையான கடும் போக்கு சொல்லாடலை வைக்கிறார். இது என்ன அழகு, இது என்ன ஒரு நியாயம்?
அதாவது கடுமையான சொற்களாலே நீதிமன்றம் தன்னுடைய எல்லையை மீறுகிறது என்பதை சொல்லியிருக்கிறார்.
அப்ப நீதிமன்றத்தை
சொற்கள் கடுமை என்று ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் சொல்வது உண்மை அல்லவா? அதுதானே நம்ம எடுத்துக்கணும். சொற்கள் கடுமையாக இருந்தால் சொல்வது உண்மைன்னு சொன்னால் அதையும் ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ரெண்டாவது, நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்தையோ ஆளுநருடைய அதிகாரத்தையோ கேள்வி கேட்கின்ற பறிக்கின்ற அதிகாரம் நீதிமன்றத்திற்கு கிடையாது. எப்படி அவங்க நூற்றி நாற்பத்தொன்று நூற்றி நாற்பத்தி ரெண்டு சொல்லி பண்ணாங்க? லெஜிஸ்லேட்டருக்கு இருக்குது, அதன் அடிப்படையில் அவங்க கொண்டு போய் கேஸ் போடும்போது அதை கொடுக்குறாங்க. ஆனால் அது யாரை மீறுது? கவர்னர் கையெழுத்து போடல, கவர்னர் போட்டு ஆகணும்னு அவரை பணிக்குது, ஜனாதிபதிக்கும் சொல்லுது, கெடு வைக்குது. அப்போ இந்த நாட்டில் யார் மிக உயர்ந்த பதவி, யாருக்கு அதிக அதிகாரம் கான்ஸ்டியூஷனில் கொடுத்துருக்கு, எப்படி அவங்க வந்து மூக்க நுழைக்கிறான்? அதில் அவங்களுக்கும் ஒரு எல்லை, they they have their own limitations, they should understand.
அதாவது Nithyananda ஒன்றே ஒன்றே ஒன்று
இருங்க ஐயா, they should understand it. அதுக்கப்புறம்
ஐயா சொன்னதை கேட்டு நீங்க பதில் சொல்லுங்க.
புரிஞ்சுக்கங்க,
உங்க டைம் தான், உங்க டைம் தான்.
ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கங்க. நூற்றி நாற்பத்தொன்று எப்போ வந்து தலையிடுது அப்படின்னு சொன்னீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு
நூத்தி நாற்பத்தி ரெண்டு.
எந்த காலத்துலையும் கிடையாதுங்க, ஜனாதிபதியும் கூடிய
அதான் எந்த எப்போ எப்போ தலையிடுதுன்னு சொன்னால், கவர்னர் போன்ற
சரி
கவர்னரையும் கேட்கறது எந்த காலத்துலையும் கிடையாது.
பதவியில் நியமன பதவியில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றமோ பாராளுமன்றமோ கொடுக்கக்கூடிய ஒரு மசோதாவை அவர்கள் இன்டெஃபினட்டாக அவங்க நிறுத்தி வைக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து மக்கள் விரோதி இல்லையா?
சரி, ரைட்டு, புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தான்
தங்களுடைய
இருங்க
அதுக்கு தானே ஒன் ஃபார்ட்டி டூ.
வசதி தங்களுடைய வசதிக்காக சில மாநில அரசுகள் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை சமாதானப்படுத்தி தீர்ப்பினை வாங்குகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நான் மட்டும் சொல்லலை, நான் மட்டும் சொல்லலை, பல பல வழக்கறிஞர்கள் அதை சொல்லியிருக்கிறாங்க.
சார். இல்லை, இது வந்து இது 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 ரொம்ப மோசமான வார்த்தை. இல்லை, நான் I want allow here, we should more Priya. No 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 no.
கருத்து இருக்கு.
உச்ச நீதிமன்றம் நாம இந்த வார்த்தையை அலோவ் பண்ண முடியாது நீதிமன்றங்களுக்கு.
நீங்க உண்மையை நீங்க அலோவ் பண்ணலாம் வேண்டாம்.
இல்லை, அது அது வந்து நீங்க உங்களை மாதிரி ஆள் வாயில வரக்கூடாது.
இப்ப இல்ல இல்ல மக்களின் கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தாங்க.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம்
நீதிமன்றம் தான்
அதற்கும் உழ வைக்கிற
ஒரே ஒரு ஒரே ஒரு
பணத்தை கொடுத்து.
அளவுக்கு பேசுவது என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுங்க.
விஷயத்தை சொல்லி ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ஓகே
ஐயா பாலு அவர்கள் அனுபவம் மிக்கவர் தான், பெரியவர் தான். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், கான்ஸ்டியூஷனல் ஹெட் கவர்னர் நான் சொல்லும்போது அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது அப்படின்னு சொன்னார். இதே மேடையில் பல பேர் அதை சொல்கிறாங்க. மக்கள் என்னமோ மக்கள் என்னமோ அது உண்மை நினைக்கிறாங்க.
இல்லை, அது சரி. He's not elected body, he is appointed body. அதைத்தான் எல்லாரும் சொல்ல, நான் சொல்லல.
அப்பாயிண்டட் தான்.
I am not saying that.
ஆமாங்க. How are judges selected? They are all appointed.
But the elected body should conduct the constituency directly to get a power from the people.
Who are the judges? They are all appointed.
I am asking though, let us know, let it be clear.
What rights they have got?
Ah.
Sir, அப்பனா governor ஏன் sir governor governor யாரையாவது ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணாருன்னா அவரு அவரும் அப்ப எலெக்டடா?
If governor, if if you say, if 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 if
என்ன இப்படி இப்படி போமா?
சரி, ஒரு governor வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியுமா?
if elected elected body ஜனாதிபதியை தேர்ந்தெடுத்து ஜனாதிபதி கவர்னரை தேர்ந்தெடுத்தா is அப்பாயிண்டடுங்கிறீங்க. ஜட்ஜஸ் எப்படி வந்தாங்க நேரா?
இல்லை, ஜட்ஜஸ்ங்கிறது தனி. அது அதாவது இது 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 நம்முடைய ஜுடி.
என்ன தனி? ஜனநாயக தூண்கள்ல மூணுக்கும் சமமானதுங்க.
என்ஜே என்ஜேஏசியை குப்பை தொட்டியில போட்டாங்க.
நீங்க வேணும்னா எதை
ஆமா
சார்
வேணாலும் தூக்கி பேசுவீங்க, இல்லை வேணும்னா
அது பார்லிமெண்ட் பாஸ் பண்ணதை குப்பை தொட்டியில போட்டாச்சு.
சார் சந்திரசேகர் இருங்க, ஐயா வாங்க.
வேணும்னா ஜுடிஷியரியை குப்பை தொட்டிங்க, உங்களுக்கு சாதகமா இல்லைன்னா எதை வேணாலும்
சந்திரசேகர் சார் சொல்லுங்க ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல, உங்களுக்கு
கேவலமா பேசுவீங்க.
ஆமாங்க,
அதான்
சாதகமா
கேவலம் தாங்க,
இல்ல இது
பாஜக,
இல்லைன்னா நீங்க அதை பேசுறீங்க.
இல்ல
அதான் பாஜக.
கேவலம் கேவலம் தான்.
உங்களுக்கு சாதகமா இல்லைன்னா நீங்க பேசுறீங்க.
ஒண்ணு இல்ல இல்ல
கே ஏங்க
சாதகமா இல்ல, நாங்க சாதகமா இல்ல, நாங்க
இல்ல ஒரு நிமிஷம். இல்ல அதாவது
ஐயா ஐயா
பேசுறது சாதகமாக இருக்கக்கூடிய இது.
சார் ஒரு நிமிஷம்.
இதே
ஐயா, சட்டப்படி சட்டப்படி சட்டப்படி
வாசன் வாசன் இருங்க சார். ஐயா இருங்க, ஐயா இருங்க, ஐயா இருங்க.
இல்ல நீங்க
சட்டத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை
எல்லாரும் பேச வேணாம், எல்லாரும் பேச வேணாம்.
இல்ல இல்ல அதாவது
நீதிபதிகளையோ நீதிபதிகளையோ நீதிமன்றத்தையோ சட்டப்படி நான் தவறாக பேசினால் என் மீது வழக்கு தொடுக்கலாம்.
சந்திரசேகர் பேசட்டு முடியட்டும். அப்படி செய்ய முடியாது. உங்களை ஏன் வழக்கு தொடுக்கணும்? நாம நம்முடைய மாரல் கோடை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும்.
எப்படி வழக்கு கொடுக்க முடியும்?
I pleaded you,
ஆ
அர்த்தமெல்லாம் பேசுறேன்.
we should have a responsibility the maintain the moral code, the respect to treated with every people.
yes, with full responsibility I am talking.
நம்ம வந்து we should more respect.
I am not.
நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். நாம வந்து we belongs to India. மற்றவங்களோட நாம வந்து நம்ம மற்ற நமக்கு மோரல் கோட் இருக்கு, நமக்கு எல்லா சட்டமும் இருக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும்
அதனால இந்தியாவுடைய ஜுடிஷியலாக இருந்தாலும் சரி, லெஜிட்டிமேஷனாக இருந்தாலும் சரி, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டாக இருந்தாலும் சரி, எல்லாரும் கண்ணியத்துக்குரியவர். We would have a kind of the different perception, different interpretation is there. அதனால இரு இருந்து கொண்டு தான் இருக்கு.
இன்றைக்கு ஆ.
ஒரு இடைவேளைக்கு அப்புறம் பேசலாம்
எனக்கு தலைமுறை இடைவெளி கிடையாதுங்க.
சார்.
I am update. நான் சொல்கிறது உண்மை.